அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொண்ணூறு, பெரியாரைப் பிழையாமை. குறள் எண் எட்நூற்று தொன்னூற்று ஏழு. வகை மாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகை மாண்ட தக்கார் செறின். வகை மாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகை மாண்ட தக்கார் செறின். பல வகையாலும் மாட்சிமைப்பட்ட வாழ்க்கையும் பெரும் பொருளும் இருந்து என்ன பயன்? தவ வலிமை மிக்க பெரியோர் கோபித்தால் அனைத்தும் அழிந்துவிடும். பல வகையாலும் மாட்சிமைப்பட்ட வாழ்க்கையும் பெரும் பொருளும் இருந்தும் என்ன பயன்? தவ வலிமை மிக்க பெரியோர் கோபித்தால் அனைத்தும் அழிந்துவிடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.